வணக்கம் நண்பர்களே. மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க பொதுவாக டாக்டர்ஸ் அந்த மாதிரி வச்சுக்குவோம். மருத்துவமனையெல்லாம் கூட ஒரு சிலர் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி மருத்துவத்துறையில் மருத்துவர்கள் மிகப்பெரிய ஒரு உன்னத நிலையை அடையணுன்னெல்லாம் நிறைய பேர் வந்து ஆசைப்படுவாங்க, நினைப்பாங்க. பட் அவங்களால வந்து முடியாது. ஏதோ ஒரு வகையில் வந்து இப்போ ஒரு கிளினிக்கே வச்சுருக்காங்க அப்படின்னா பேஷண்ட்டே வந்து சரியாகவே வரமாட்டாங்க. அதே போல் பேஷண்ட்டுக்கு வந்து நாம் ஏதாவது வைத்தியம் பார்த்தாலும் அந்த வைத்தியம் வந்து சரியாக குணமாகாது. அப்போ ஏதோ ஒரு வகையில் அந்த மருத்துவத்துறையில் வந்து நமக்கு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும், தொந்தரவு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி மருத்துவத்துறையில் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கவங்க யாருன்னாலும் சரிதான், அவங்க புனர்பூச நட்சத்திரம் வர்ற நாளில் மாதத்துக்கு ஒரு முறை விரதம் இருந்து ரெங்கநாதரை வந்து வழிபட்டுக்கிட்டே வாங்க. அப்படி வழிபட்டுக்கிட்டே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மருத்துவத்துறையில் வெற்றி கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாங்க. அதாவது கைராசிக்கார டாக்டர் அப்படின்னு சொல்லி பேர் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். யாருக்கு நீங்கள் வைத்தியம் பார்த்தீங்கன்னாலும் அந்த வைத்தியம் வந்து ஈஸியாக வந்து குணமாகும். நீங்கள் ஆப்ரேஷனே பலருக்கு பண்ணுனா கூட அந்த பண்ணுற ஆப்ரேஷன் எல்லாமே வெற்றி அடைகிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கும். அதனால் மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க புனர்பூச நட்சத்திரனால தவற விடாதீங்க. ரெங்கநாதரை வழிபடுறதையும் தவற விடாமல் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் துறையில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.